அனைவருக்கும் வணக்கம். நான் ராதாகிருஷ்ணன், அவினாசியிலிருந்து பேசுகிறேங்க. இந்த ALP ஜோதிடத்துக்கு நான் எப்படி வந்தோம்னா, பொதுவாகவே எனக்கு ஜோதிடத்தில் ஆர்வம் ஜாஸ்தி. ரொம்ப வருஷமாக நிறைய இடங்களில் போய் ஜாதகம் பார்க்கறது, அதில் ஒவ்வொரு ஜோசியரையும் மற்றவர்களோட வச்சு பார்க்கும்போது இவர் எப்படி சொன்னார், அவர் எப்படி சொன்னாருன்னு சொல்லி கம்பேர் பண்ணுறது, இவர் இதை விட நல்லா யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் பார்த்துட்டு வந்ததையும் நமக்கு ஒரு தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது பார்த்தீங்கன்னா போய் யூடியூப்பில் போய் நம்ம பார்ப்போம். அந்த யூடியூப்பில் சொல்கிறதெல்லாம் பொதுவான பலன் மாதிரி தான் தோணும். இப்போது ரிஷபம், மேஷம் அந்தந்த ராசிக்கு சொல்லும்போது சரி இது பொதுவான பலன் தானே, இந்த ஒரு ஜாதகரோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தோம்னா தானே அதோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியும். இந்த பொதுவாக சொல்கிறத வச்சோம்னா எல்லாத்துக்கும் தனிப்பட்ட வகையில் ஒவ்வொருத்தருக்கும் மேட்ச் ஆகாதே, இது பொதுவான கருத்து தானே அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்தது. சரி நம்மளும் ஜாதகம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்தது. அந்த வகையில் நம்ம போய் பாரம்பரிய ஜோதிடங்கள்லாம் நம்ம பார்த்தப்போ அந்த அங்கிருந்த விதிகள்லாம் நிறைய இருந்தது. அதை மனப்பாடம் பண்ணும்போது அப்போதைக்கு சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னடா இது, இந்த விதி ரெண்டு நாள் நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த விதி மறந்துடுது. சரி ஞாபகம் வச்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்புறம் ஆட்சி உச்சம்னு சொல்லுவாங்க, அதை படிப்போம். நாலு நாலஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வேற ஒரு சிந்தனையாகவே போயிட்டு இருந்தது. சரி இதுவும் ஒரு நமக்கு சரியாக வரல, நம்மளால முழுமையாக அதை உள்வாங்க முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் அதை விட்டுட்டேன். கற்றுக்கிறது வேண்டாம், யார் நல்லா சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட போய் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் ஜோதிடரை மாற்றி மாற்றி பார்க்குற சூழ்நிலை தான் இருந்துட்டு இருந்தது. அப்படி பார்த்துட்டு வரும்போது தான் நடிகர் ராஜேஷ் ஐயா கூட ஒரு பேட்டி, அவருடைய பொதுவான ஜாதகம் சம்மந்தப்பட்ட பேட்டியெல்லாம் கவனிச்சுட்டு இருப்பேன். அவரோட புக்கும் நான் படிச்சிருக்கிறேன். அந்த சமயத்தில் தான் ஒரு யூடியூப்பில் அவர் ஐயாவோட pothuvudaimoorrthy ஐயாவோட பேட்டி ஒன்று பார்த்தேன். சரி அது நல்லா இவர் சொல்கிற மெத்தேடு கொஞ்சம் நல்லா இருக்குது, ரொம்ப எளிமையான முறையில் கற்றுக்கலான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அது சம்மந்தப்பட்ட யூடியூப்லாம் பார்க்கும்போது பதினஞ்சு நாள்லேயே கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இது நிகழ்ச்சி பார்த்தோங்க. சரி நம்ம கூப்பிட்டு ஆஃபீஸில் கேட்கலான்னு சொல்லி விசாரித்தேன். விசாரித்தப்போ ஆமாங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க, பதினஞ்சு நாள்லேயே நம்ம கற்றுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஒரு ஆர்வத்தில் தான் உள்ளே வந்தேன். பதினஞ்சு நாளில் கற்றுக்க முடியுமா, பரவாயில்ல என்ன நடக்குதோ நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேங்க. உள்ளே வந்து இப்போ ஒவ்வொரு நாளும் அந்த கிளாஸ் போக ஆரம்பிச்சதையுமே ஒரு நல்ல நம்பிக்கை வந்தது. என்ன காரணம்னா இவங்களுடைய விதிகள் எல்லாம் ரொம்ப அளவாக ஐந்து விதி தான் சொன்னாங்க. அப்போ ஐந்து விதிங்கும் போது நம்ம அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும் ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த சொல்லி தந்த மெத்தேடு வந்து ஒரு அருமையான சிஸ்டம் டீச்சிங். அதாவது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு குரூப் ஆரம்பித்த பின்னாடி நாலு பேர்த்துக்கு அஞ்சு பேர்த்துக்குன்னு ஒரு தனிப்பட்ட வகையில் ஒரு கோச்சு, அப்புறம் ஒவ்வொரு டீச்சர்ஸ் வந்து எடுக்கிற விதங்கள், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இங்கே எல்லா ஏஜ் கேட்டகரியும் உள்ளே இருக்கிறாங்க. பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, எழுபது எண்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் புரிதல் அப்படிங்கிறது வேற வேற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி அருமையான வகுப்பு எடுத்தாங்க. அதில் ஒவ்வொரு டீச்சரையும் பாராட்டணும்.
கோச்சும் அதே மாதிரி தான். நமக்கு எப்பெல்லாம் வந்து கேள்விகள் வருதோ நம்ம அவங்களுக்கு கூப்பிட்டு கேட்டுக்க முடியுது. அவங்களும் நல்லா விளக்கம் தந்தாங்க. எனக்கு வந்து மலர்விழின்னு ஒரு கோச் கொடுத்துருந்தாங்க. அவங்ககிட்டையும் நான் என்னென்ன எனக்கு வந்த கேள்விகள்லாம் அவங்கள கேட்டேன். அதுக்கு ஒரு சரியான பதில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் படித்து வரும்போது அந்த புரிதல் ஒவ்வொரு நாளும் வர ஆரம்பிச்சது. ரெண்டாவது பதினஞ்சு நாள் அந்த கிளாஸ் முடியுது அப்படிங்கிறதுனால ப்ராக்டிக்கல் செஷன் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம பத்து ஜாதகம் இருபது ஜாதகம் இப்படியே ஜாஸ்தியாக போட்டு வந்து பார்க்குறோம். முப்பது ஜாதகம் வரைக்கும் ஒரு நாளைக்கு பார்க்குறோம். அப்போ எல்லா விதமான கேள்விகளுக்கும் அங்கே பதில் வந்துடுது. ஸோ இந்த ஒரு அருமையான மெத்தடாக இருக்குது. சரி, இது நம்மளால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்தது இந்த கிளாஸ் நடந்த விதம் தான். அப்புறம் அந்த பலன் எடுக்கிறதும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா கால்குலேஷன் பார்ட்டு ரொம்ப டஃப்பு. பொதுவாகவே உட்காந்து என்னதான் கணக்கு வந்தாலும் ஒரு கால்குலேஷன் பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். நம்மளாம் வேற வேற தொழில் இருக்கிறதுனால அந்த கால்குலேஷன் பண்ணுறதுக்கு விட்டு போட்டு வேற வேலைக்கு போயிடுறோம். அதனால இது கால்குலேஷனுங்கிறது ரொம்ப ஈஸியாக ஐயா பண்ணி கொடுத்துட்டாரு. அதுலேயும் அந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சாஃப்ட்வேர் ஆகட்டும் இல்லை பெய்ட் சாஃப்ட்வேர் ஆகட்டும் எல்லாத்துலேயும் ரொம்ப அருமையான மெத்தடு. நம்ம இலவசமாக கொடுத்த சாஃப்ட்வேர்லேயே நம்ம ஈஸியாக ஓரளவுக்கு போட்டுட்டோம். கால்குலேஷன் வேலையே இல்லாமல் ஆயிடுச்சு. ரெண்டாவது அந்த கால்குலேஷன் முடிஞ்சங்காட்டி பலன் எடுக்கணுங்கிறது வகுப்புல அருமையான முறையில் சொல்லி கொடுத்துட்டாங்க. பன்னெண்டு கட்டம் பாவகம், அதுக்குடைய என்னென்ன ஆதிபத்தியங்கள் இதெல்லாம் சொல்லும்போது நம்ம ஈஸியாக மனசில் உள்வாங்க முடிஞ்சது. அதன் மூலியமா நம்ம பலன் ஈஸியாக எடுக்க முடிஞ்சுது. இது ஒரு நல்ல மெத்தேடுங்க. ஏன்னா நானும் நிறைய இடங்களுக்கு வேறு வேறு இது கலைகள் கற்றுக்கிறதுக்காக போனேன். அதில் இருந்ததை விட இதில் வந்து ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியாச்சு. இன்னும் நம்ம முழுமையாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை மறுபடியும் மறுபடியும் இது தூண்டிட்டு இருக்கு. அது இல்லாமல் காலையில் அந்த நாலரை மணி அதிகாலையில் நம்ம இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறதுங்கிறது உண்மையிலுமே ரொம்ப அருமையான ஒரு விஷயம். ஏன்னா எந்த விதமான குறுக்கீடும் எதுவும் இல்லை. மற்றவங்க யாருக்கும் நமக்கு ஃபோனும் வர்றதில்லை. ஸோ அந்த சமயத்துலங்கிறது மனசில் முழுசாக உள்வாங்க முடியுது. இது அருமையான நேரத்தை ஐயா செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. இது இந்த உண்மையிலுமே இந்த ஜாதகம் பற்றி நம்ம இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கிடைச்சது ஒரு பாக்கியம்தான். எல்லாத்துக்குமே இது போய் சேர வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும் இல்லாமல் எல்லாருமே கற்றுக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இது தனிப்பட்ட வகையிலே ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இப்போ ஜாதகம் கற்றுக்குறோம், கால்குலேஷன் ஈஸியாக போயிடுச்சு, பலன் எடுத்துடுறோம். தனிப்பட்ட வகையில் மாற்றம்ங்கிறது வந்து இங்கே வரக்கூடிய அந்த கர்மா கிளாஸ் ஆகட்டும், இவங்க டீச்சிங் நம்ம நமக்கு சொல்லி கொடுத்த டீச்சர்லாம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும்போது பலன் மட்டும் இல்லாமல் அதுக்குண்டான ஒரு காரண காரியத்தையும் சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம வாழ்க்கையை எப்படி நம்ம சிறப்பாக நம்ம வச்சுக்க முடியும், நம்மளை செதுக்கிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு தளம் தான் இந்த ஒரு ஜோதிட வகுப்பு. ஏன்னா தனிப்பட்ட வகையில் மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. நமக்கே எப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி, இதுக்கு விடை இல்லாத மாதிரி எல்லாம் இருந்தது. ஆனால் இங்கே வந்த பின்னாடி நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு எதிர்ப்பா ஒன்று நடந்துருச்சுன்னா உடனே நம்ம வந்து அவங்க மேலே ஒரு கோபமோ ஒரு காழ்ப்புணர்ச்சியோ இந்த மாதிரி வரும். ஆனால் இங்கே வந்த பின்னாடி அது நம்மளுக்காக வேண்டி அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் வரும்போது அவங்க மேலே ஒரு கோபங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு அவங்க மேலே ஒரு நம்ம நம்மளுக்காக வேண்டி அந்த காரியத்தை அவங்க செய்கிறாங்கங்கிற ஒரு புரிதல் வந்துடுச்சுனாலே அந்த காழ்ப்புணர்ச்சியெல்லாம் நமக்கு வர்றதில்லை. ஸோ ஒரு அருமையான ஒரு வகுப்பு இது. நான் மட்டும் கற்றுக்கிட்டா பத்தாது, எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வந்தது. நான் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் சொல்லிகிட்டே இருக்கிறேன், இந்த மாதிரி கற்றுக்குங்க ஒவ்வொருத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த கிளாஸ் வந்ததுக்கே முதல்ல வந்து இந்த யூடியூப்ல பார்த்துட்டு வேற ஒருத்தர் தான் நான் கற்றுக்க சொன்னேன். அவங்க வந்து கற்றுக்காதங்காட்டி டிலே பண்ணிட்டு இருந்தாங்க. என்னால் அந்த சரி டிலே ஆகிட்டு இருக்குது, ஒரு ஆர்வத்தினால நானே முதல்ல கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட பின்னாடி மறுபடியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்ககிட்டயும் சொன்னேன், நீங்களும் கற்றுக்குங்க, ரொம்ப நல்ல விஷயம் இது. வந்து பலன் மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையோட மாற்றக்கூடிய ஒரு அருமையான ஒரு சிஸ்டம் இந்த இதுக்குள்ள இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் கற்றுக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ இது மிகச்சிறந்த ஒரு முறையில் இந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்ட பொதுவுடைமை ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு சிறப்பான முறையில் எங்களுக்கெல்லாம் வகுப்பு எடுத்து கொடுத்த டீச்சர்ஸு, கோச் மலர்விழி அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி.